நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ரோடு பேஸில் ஃபுல்லாக Fencing பண்ணப்பட்ட 6 ஏக்கர் 28 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது விவசாய நிலம். இந்த இடத்திற்கு Free EB service கனெக்ஷனும் கிணறும் இருக்குங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 600 அடி இருக்குது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 6 ஏக்கர் 28 சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் விவசாய நிலம். இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. 6 ஏக்கர் 28 சென்ட்டுக்கும் ஃபுல்லாக Fencing பண்ணியிருக்கிறாங்க. Free EB service கனெக்ஷனும் Openwell லும் இருக்குங்க. போர்வெல் இல்லைங்க. 215 தென்னை மரங்கள் இருக்குங்க. இந்த மரங்கள் வைத்து 1 வருடம் ஆச்சுங்க. இந்த இடத்துல மீன் பண்ண வைக்கிறதுக்கு குட்டம் தோண்டி இருக்கிறாங்க. இது வடக்கு பார்த்த இடம். மாநில நெடுஞ்சாலை பேஸில் இருக்குது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 600 அடி இருக்குங்க. ஃபுல்லாக Fencing பண்ணி கேட் கொடுத்துருக்குறாங்க. கேட் 14 அடி இருக்குது. இந்த இடத்த பிரித்து தர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிணறும் தனி கிணறுங்க, பங்கு எதுவும் இல்லை. ஒரு ஏக்கர் இடத்தின் விலை 16 லட்சம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming?